Hi, welcome to Parija 2023 fun. எல்லாரும் எப்படி இருக்கீங்க தோழர்களே, தோழிகளே? நாங்கள் நல்லா இருக்கோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஒரு நாள் திடீர்னு ஃபோனை போட்டு எங்கள் அப்பா வந்தாலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா. லவ் ஸ்டோரியோட கண்டினியூட்டிங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்கு பழைய வீடியோ போய் பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு வாங்க.
எங்கள் அப்பா நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா. நான் தட்டியே கழிக்க முடியல, ஸ்ட்ரிக்ட் ஆர்டரு, வந்தே ஆகணும். இந்த வாத்தியார் மாப்பிள்ளை வந்தாச்சு, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, நீ வந்தாகணும்.
ஆமாம் ஆமாம், வாத்தியார் பாடம் நடத்துறதுக்கு டைம் இல்லை, சீக்கிரம் வந்துரு, கல்யாணம் முடிச்சுட்டு சீக்கிரம் குழந்தை குட்டிகள் போய் பாடம் நடத்தணும்னு அவங்க அப்பா சொல்லிட்டாராம்.
இவருக்கு சொல்கிறேன் சொல்லிட்டார். இவருக்கிட்ட சொல்கிறேன், எந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பார்க்க வர்றதுக்கும் அவர் ரியாக்டே கொடுக்கலையா.
ஃபோன் பண்ணாங்க,
இந்த இதுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க என்ன பொண்ணு பார்க்க வர்றதுக்கு?
என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் வீட்டில் எதுவும் தெரியாதா, எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, எப்படி இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாமா குள்ளமா வேற இருக்காங்களா லைட்டா, ஆகட்டும் பார்த்துப்போம், என்ன ஒரு அரை லிட்டர் ஆயிலும் ஒரு கால் கிலோ அரிசி மாவு கடலை மாவு தானே காலியாக போகுது வீட்டில், வேறு ஒன்றும் பெருசாலாம் ஆகாது, பஜ்ஜி செஞ்சு தான் செஞ்சு அனுப்பிட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. இவங்க சாப்பாடை சாப்பிட்டாலே அவங்க ஓடுவாங்க, இந்த வீட்டில் பொண்ணே கட்டக்கூடாதுன்னு. அப்படி எனக்குள்ள மனசில் வரட்டும் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஆனால் அவங்களே வந்துட்டாங்க. வந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன போயிடுவாங்க நான் மனசுல நினச்சேன் பார்த்தீங்களா, போகலைங்க.
போல.
எனக்கு அப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க எப்படி வந்துட்டாங்கன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் பொண்ணு பார்க்க வரல, அவரு ஊரே கூட்டிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வந்துட்டாரு.
ஒரு 50 பேரை தூட்டிட்டு வந்துட்டாங்க நிச்சயதார்த்தம்ன்ற பேரைய.
அதாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டு போற மாதிரிக்கு அவங்க வந்துட்டாங்க.
நிச்சயதார்த்தம். ஆமாம், அவனுக்கும் காஞ்சி கிடந்திருப்பான் போலக்கு பாவம்.
வாத்தியார் மாப்பிள்ளை, வாத்தியார் மாப்பிள்ளை கவர்மெண்ட் சம்பளம் அப்போ 30,000 ரூபா வாங்கினார் அவர்.
ஆமாம், ரெண்டாயிரம்.
நான் பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ன்னொன்னே, நீங்கள் பொண்ணை மட்டும் கொடுங்க, நான் வேலை வாங்கிக்கிறேன், பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கன்ட்டாரு.
ம், நான் வேலை வாங்கி கொடுக்குறேன்.
அப்போ எனக்கு வந்த பவுசு. ஆமாம், நான் தான் இவரை லவ் பண்ணுறேனே. நல்லா தெரிஞ்சுக்கங்க, வந்து சத்தியமாக கவர்மெண்ட் வேலையில் உள்ள திருத்துறைப்பூண்டி ஸ்கூலில் உள்ள சாரு வந்தார்.
அரசு அதிகாரி.
ஒரே ஒரு அக்கா போல இருக்கு, அக்காவா தங்கச்சியோ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு அம்மா, நம்மளுக்கு தான் மூல நட்சத்திரமாச்சே, மாப்பிள்ளையே செட் ஆகலையே.
ஆமாம்,
அதாவது பொண்ணுக்கு, அதாவது கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு வீட்டு மாப்பிள்ளை இருக்கார்ல, அவங்க வீட்டில் அம்மாவோ அப்பாவோ இல்லாமல் இருந்தால் மூல நட்சத்திரம் ஒன்றும் பண்ணாது, கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
கட்டுவாங்க
இதுதான் இங்கே உள்ள சம்பிரதாயம், ஜாதக சம்பிரதாயம்.
ஜாதகம்.
அப்போ அந்த வீட்டில் தான் அப்பாவோ, அப்பா இல்லை மாப்பிள்ளைக்கு அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க.
ம்
தங்கச்சியோ அக்காவோ கல்யாணம் ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தவங்க தான் சரி ஞாபகம் இல்லை, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தொந்தரவும் கிடையாது அந்த வீட்டில், அப்பாவும் கிடையாது.
ம், பார்த்துக்குங்க.
உனக்கு ஜாதகத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளை வாத்தியார் மாப்பிள்ளை, 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, ஒரு வரதட்சணையும் வேணாம், பொண்ணை மட்டும் கொடுத்தா போதுன்றாரு.
ம்
நீ என்ன மாப்பிள்ளை
ம், இவங்க அப்பாவுக்கு வரதட்சணை இல்லாமல் பொண்ணை தள்ளி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இளிச்சவாயன் வந்துட்டான்னு அவருக்கு கணக்கு பண்றாரு.
உண்மைதான்,
காரணம் அவர் ஏழ்மை தான், வேற ஒன்றும் இல்லை.
உண்மை. எங்கள் அப்பா அதுதான் நினச்சார். ஒன்றும் வேணான்னு சொல்லும் போதே இப்போ மூல நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்காரு, வேலையில் இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ஒரு இடைஞ்சலும் தொல்லையும் இல்லை நம்ம கட்டி கொடுக்குற பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படியே விட மாட்டேன்ட்டாரு எங்கள் அப்பா. அதுக்கப்புறம் என்ன பாடு, நான் போய் மூளைக்கு போயிட்டேன். அப்படி நிற்கிறேன். எல்லாரும் எங்கள் சொந்தக்காரவங்களும் வந்துட்டாங்க, நிறைய பேர் கூப்பிட்டுட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணுறதால எனக்கு அவரும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்தும் நிறைய சொந்தத்தை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அவங்களாம் திண்ணையில் இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரவங்களாம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுங்க. என்ன மாப்பிள்ளைக்கு என்ன வேலையில் இருக்காரு, சம்பளம் வாங்குறாரு, உனக்கு என்ன, ஒத்துக்க, நீ ஒத்துக்க, நீ ஒத்துக்கன்னு திட்டுதுங்க.
எனக்கு பிடிக்கல.
இந்த மாதிரி மாப்பிள்ளை நம்ம சொந்தத்தில் யாருக்கு வரும், என்னமோ இப்படி பேசுகிற பண்ணுற, ஒத்துக்க அப்படின்ட்டு. வேணா நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, எனக்கு வேணாம். எங்கள் அத்தா நீ பண்ணிக்க அத்தா, எனக்கு வேணாம். டீ கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க, நீங்களே கொண்டு போய் கொடுங்க, என்ன எதுக்கு கொடுக்க சொல்றீங்க அப்படின்ட்டு. அந்த வாத்தியார் மாப்பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணதால அவர் நல்லா இருப்பார் கண்டிப்பாக. பாடா படுத்தி வச்சுட்டேன். டீ காப்பியெல்லாம் குடிச்சிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி ரோட்லயே நடக்கிறாரு அந்த மாப்பிள்ளை. இங்கே போறாரு இங்கே வராரு, சத்தியமாக பேர் தெரியலங்க. இங்கே போறாரு எங்கே போறாரு வேணும்னா தானே பேர் தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தார் பாருங்க, அவர் பேர் தெரியும் 23 வயசுல. இவர் நம்ம தான் இவரை நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே, அதனால அவர் பேரை கூட கேட்டுக்கல.
ஆமா.
வராரு போறாரு நடக்கிறாரு போறாரு. நீங்கள் பொண்ணை மட்டும் ஓகே பண்ணுங்க, நான் இருந்து வெயிட் பண்ணிட்டு சொல்லிட்டு போகிறோம், பொண்ணை மட்டும் ஓகே பண்ணுங்கன்னு உட்காந்துட்டு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
எங்கள் மாமா பையன் ஒன்று வந்துச்சு, டே நீ மட்டும் லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டே என்னை மட்டும் உங்களை கல்யாணம் பண்ண சொல்கிற, எப்படியாவது பேசி அனுப்பிவிடு அப்படின்ற.
ம்.
எங்கள் மாமா பையன் போலீஸாக இருக்கா, அது சொன்னால் எங்கள் அப்பா கொஞ்சம் கேட்பாருன்னு சொல்லிட்டு அனுப்பிவிடு அப்படின்னு அப்புறமா சரி சொல்கிறேன்ட்டேன். தற்சமயத்துக்கு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு பொண்ணு வீட்டு எப்படி சொல்லி அனுப்புனாங்கன்னா, நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம்னு அனுப்பி சொல்லிட்டேன். நான் தான் மாப்பிள்ளைக்கு நேரமே எனக்கு மாப்பிள்ளை வேணாம் பிடிக்கலன்றனே.
நாசுக்கா சொல்லுவாங்க.
மாப்பிள்ளை பிடிக்காமலாம் இல்லை தெய்வமே, எங்கேயாவது இருந்து என்னை பார்த்தீங்கன்னா மன்னிச்சிருங்க, பிடிக்காமலாம் இல்லை, இவர் மனசுக்குள்ளே இருந்ததால் உங்களை என் மனசு ஏற்றுக்கலை, அதுதான். கிளம்பிட்டாங்க. எங்கள் அப்பா அடிக்க கிளம்புது. எங்கள் அப்பா எங்கள் சொந்தக்காரவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, கொஞ்சம் பேர் தான் போயிட்டாங்க. எங்கள் அப்பா அப்படியே பாயுது அடிக்க, உனக்கு என்ன எய்த்து எய்த்து பேசுகிற, வர்ற வரேன்னா வேண்டாங்கிற, லவ் பண்ணுற விஷயத்த சொல்லலை, அடிக்க வருது எங்கள் அப்பா.
ம்.
உங்களுக்கு தான் தெரியுமே, எனக்கு கோவம் வந்தால் சாப்பிட தோணுன்னு. பிரியாமணி பருத்திவீரன் படத்தில் சாப்பாடு தட்டு நிறைய போட்டு சாப்பிடுவாங்க பாரு, அது வரைக்கும் கடகடான்னு போய் தட்டில் சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிட்றோம். எங்கள் அப்பா அடிக்க வருது, அடிக்க வந்தார், அடிக்கலைங்க தங்கம். எங்கள் மாமா, என்ன மாமா நீங்கள் பொம்பளை பிள்ளை மேலே போய் கை நீட்டுறீங்க, அதெல்லாம் அடிக்காதீங்க, இருங்க இருங்க பேசுவோம், என்னன்னு நியாயம் என்ன எதுக்குன்னு கேட்போம், அடிச்சு விட்டா சரியாக போயிட்டான் அப்படின்ட்டு எங்கள் மாமா எங்கள் அப்பாவை சமாதானம் பண்ணார்.
சமாதானப்படுத்திட்டாரு. தாய் மாமன் இல்லையா?
தாய் மாமா இல்லையா, சமாதானம் பண்ணார். திருப்பி அந்த கல்யாணத்தை நான் எப்படி நிறுத்தினேன்,
ம்.
எங்கள் அப்பா சொல்லிட்டார், நான் செத்தாலும் நீ அந்த மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் ஓடி போயாது, நான் கல்யாணத்துக்கு முத நாள் ஓடி போயிடுவேன்.
ம்.
அப்போல்லாம் எப்போ சொன்னேன்ட்டு சொல்கிறேன், உடனே சொல்லலை, கொஞ்சம் லேட்டாக தான் சொன்னேன். எப்படி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன், இவரை எப்படி கல்யாணம் பண்ணேன்னு அடுத்த எபிசோடில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
ம்.